எல்லாருக்கும் நெற்றிக்கண் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. மூன்றாம் விழி கண்டிப்பாக இருக்கு. அந்த மூன்றாம் விழி மீது நம்மளுடைய கவனம் செலுத்த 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 நம்மளுடைய ஆற்றல் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதற்காக தான் திலகம் வைக்கக்கூடிய ஒரு முறையையும் நம் முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள். எதற்காக நெற்றி, இந்த நெற்றி புருவம் இருக்குல்ல, புருவத்தோட மத்தி இல்லை புருவத்தோட மத்திக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி அல்ல அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி, இதெல்லாம் நெற்றி கண்கள் இருக்கக்கூடிய இடங்களாக கருதப்படுகிறது. அது வந்து என்னன்னா மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மையம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப ஏன் ஆற்றல் மையம்னு சொல்றோம் அப்படின்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உடல் முழுவதும் பரவி பரவி இருக்கக்கூடிய ஒரு சக்தி ஒரே இடத்துக்கு வந்தால் எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசம் ஏற்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு பேப்பர் வச்சிருக்கோம், ஒரு பேப்பர் இருக்கு, நம்ம ஒரு கான்வெக்ஸ் லென்ஸ், குவி குவி லென்ஸ் வச்சிருக்கோம். குவி லென்ஸ் வச்சு சூரியன்ல நம்ம காமிச்சு சின்ன வயதுல நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். அப்போ சூரியனுடைய ஒட்டுமொத்த சக்தியை இந்த குவி லென்ஸ் மூலியமாக ஒரே ஒரு சின்ன புள்ளியில அந்த பேப்பரே எரிய வச்சுதான் நம்ம எல்லாருமே பண்ணியிருப்போம், எல்லாரும் கண்டிப்பா பண்ணியிருப்போம். இது இந்த உதாரணத்துக்கு எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம உடல் முழுக்க பரவி இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் ஒரே பகுதிக்கு கொண்டு வருவது அப்படின்றது தான் நெற்றிக்கண்ணோட முக்கியமான விஷயம். அந்த ஒரே இடத்துக்கு கொண்டு வந்தா அது எந்த அளவுக்கு அந்த சக்தி இருக்கும், எந்த இடத்துல எந்த அளவுக்கு அது பிரகாசம் இருக்கும், அதன் மூலியமாக ஆத்ம சக்தி ஆத்ம பலன் எல்லாத்தையும் பெற முடியும் என்பதற்கு நெற்றிக்கண் மீது கண்டிப்பாக ஒவ்வொரு நபருக்கும் கவனம் வேண்டும்.